vazhaikai podimass பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். vazhaikai podimass செய்கிறதுக்கு வாழைக்காவை முதல்ல மேலே இருக்கிற அந்த பச்சையாக இருக்குமே அந்த தோலை மட்டும் மேலாக்கு இருக்கிறத மட்டும் உரித்து எடுத்துட்டு ஒரு வாழைக்காவை ரெண்டாக நறுக்கி குக்கரில் ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கேரட் துருவியில் துருவி வச்சுக்கணும். வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும் போது இப்போயே துருவி வச்சா அது கொஞ்சம் கருத்து போயிடும் அப்படிங்கிறதுனால நான் துருவாமல் வச்சுருக்கேன். எல்லாம் தாளித்து விட்டு பண்ணும்போது அப்புறமா துருவி வச்சுக்கலாம். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக போடுறதுக்கு கொத்தமல்லி பொடி பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் போட்டால் எந்த பொரியலாக இருந்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நம்ம அப்புறமா ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். இது வாழைக்காய் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு சிலருக்கு அந்த கேஸ் பிடிக்கிற ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ யூஸ் பண்ணலை. அடுப்பில் வாணலி சூடாயிட்டிருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடலாம். இது எண்ணெய் ரொம்ப கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மியாக விட்டுக்கலாம், கொஞ்சம் நிறைய வேணும் அப்படிங்கிறவங்க நிறையாவும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கடுகு சேர்த்துக்கலாம். இதில் உளுத்தம்பருப்பு, நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். பொடிமாஸ் பண்ணும்போது இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. லேசாக சைட்ஸ் வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதங்கட்டும். இது கூட ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இதை வதக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வாழைக்காவை நான் துருவி வச்சுருக்கேன். வேக வச்ச வாழைக்காவை துருவி வச்சுருக்கேன். இது வந்து அந்த வாழைக்காய் துருவும் போது அந்த மேல் தோல் வந்து அப்படியே கழண்டு வந்துடும். அப்படி வந்ததுன்னா நல்லா கத்தியில் வச்சு நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். இதை தூர போடக்கூடாது. தாளித்தது, துருவி போட்ட வாழைக்காய் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துக்கலாம். இதில் துருவி வச்சுருக்கிற தேங்காய். இதுக்கு டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டுக்காக நீங்கள் ஒரு சில டைம் பண்ணும்போது கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்தும் வதக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஈவன் பெப்பர் பவுடர் போட்டு வதக்கினா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். காரத்துக்கு நம்ம இப்போ காரத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துட்டோம்.
இப்போ வாழைக்காய் பொடிமாஸ் ரெடி.
vazhaikai podimass சட்டுன்னு சில நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம்னு எல்லா சாதத்தோடையும் ஒத்து போகுங்க. கலந்த சாதத்துக்கு கூட இது தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியோட கூட இது ரோல் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.